ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அயலி தான் நகையை திருடி இருக்கிறாங்க அப்படின்னு தீப்தி வந்து பார்த்தோம்னா இந்திராணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லவும் இந்திராணியும் வந்து அயலி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலி எல்லாருமே மண்டபத்துக்கு வராங்க. அப்போ அயலிட்ட வந்து இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அன்னைக்கு எந்த அளவுக்கு நீ அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சித்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் எங்கள் வீட்டு பொண்ணை இந்த அயலி வந்து அவமானப்படுத்திருக்கிறா, அதனால இந்திராணி கிட்ட மன்னிப்பு கேட்டால் தான் நீங்கள் மண்டபத்துக்குள்ளே வரணும், அப்படி மட்டும் மன்னிப்பு கேட்கலன்னா இந்த கல்யாணமே நடக்காது அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஜமுனா, ரித்திகா எல்லாருமே வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையாக அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்லவும் அயலியும் வந்து ரித்தியாவோட கல்யாணம் நின்னுறக்கூடாது நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிகிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, எங்க பாரு, இதுக்கு மேலே என்கிட்ட ஏதாவது இந்த விஷயத்தில் தலையிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா என்னுடைய இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு இந்திராணி வந்து கோபத்தோட சொல்லிட்டு எல்லாரும் மண்டபத்துக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்துட்டு செல்லம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அயலி உனக்கு இது மட்டும் பத்தாது, இன்னும் நான் வச்சிருக்கேன் பாரு வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அவங்க நகையை காணல் அப்படின்னு சொல்றாங்க. இதை கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதாவது இது இந்திராணிக்கு தெரியாது, ஆனா ஜமுனா குடும்பத்தில் உள்ள அவ்வளவு விட்டையும் செல்லம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஜமுனா சொல்றாங்க, அது எப்படி நகை காணாம போகும், நகை எல்லாமே நம்ம கிட்ட தானே இருந்தது அப்படிங்கும் போது இப்ப செல்லம்மா சொல்றாங்க, அதாவது நகையை வந்து நம்ம தான் வச்சிருக்கோம்னா அப்ப நம்மளை யாராவது அந்த நகையை எடுத்துருக்கணும்னு சொல்ல வரியான்னு கேட்கவும் உடனே வந்து ரித்திகா சொல்றாங்க, ஆமா இந்த அயலியை தான் அந்த நகையை எடுத்து வச்சிருக்கணும், என் கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிக்கிட்டு அவ தான் அந்த நகையை தூக்கி வச்சிருப்பா அப்படிங்கவும் இது கேட்டதுமே அயலோட அப்பா சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே செல்லம்மாவும் ரொம்ப நல்லவங்க போல அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா அயலி நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்க மாட்டா அப்படிங்கவும் என்ன திடீர்னு நீங்க வந்து அயலிக்காக பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரித்திகா கேட்கும் போது, ஐயோ நான் அப்படிலாம் பேசல, அதாவது என்னதான் இருந்தாலும் சரிதான் அயலி இந்த மாதிரிக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணுவாளே தவிர ஆனா அவ திருடலாம் மாட்டா அப்படின்னு செல்லம்மா ரொம்ப நல்லவங்க போல பேசவும் உடனே வந்து அயலி சொல்றாங்க, சரி உங்களுக்கு எதுக்கு குழப்பம், நான் என்னுடைய பேக் எடுத்து காட்டுறேன், நீங்களே வந்து பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப செல்லம்மா நினைக்கிறாங்க, நம்ம போட்ட திட்டப்படியே அவ பேக் எடுத்துக்கொண்டு காட்ட போறா, அதுக்குள்ள நம்ம வச்ச நகையெல்லாம் இருக்க போது இந்த அயலி தான் திருடின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரையும் இவளை வந்து இந்த மண்டபத்தை விட்டு விரட்ட போறாங்க. இவ அழுதுகிட்டே போவா, அதை பார்க்கறதுக்கு என்ன கண்கொள்ளா காட்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ அயலி கொண்டு வந்த பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் பார்த்தோம்னா ட்ரெஸ் மட்டும் தான் இருக்குது, நகை எதுவுமே இல்லாமல் இருக்கிறத பார்த்துட்டு செல்லம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஜமுனா சொல்கிறாங்க, ஐயோ இது என்னது நகையை காணலை, இப்போ எங்கே தான் போச்சுன்னு தெரியல அப்படிங்கும்போது, சரி சித்தி நீங்கள் அழாதீங்க, நானும் சிவாவும் போய் வீட்டில் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அயலையும் சிவாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தீப்தி வந்து நினைக்கிறாங்க, இந்த அயலை இதோட விடக்கூடாது, அவளை இதுக்கு மேலே ஏதாவது பண்ணணும்னு சொல்லும் போது அப்போ அவங்க தீப்தியோட பாய் ஃப்ரெண்டு வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த அயலி அன்னைக்கு நம்மளை எப்படிலாம் மிரட்டுனா அதனால அவ தான் நகையை தூக்கிட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு இந்திராணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, இந்திராணிகிட்ட மட்டும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லிட்டேன்னா மிச்ச விஷயத்த இந்திராணியே பார்த்துக்கிடுவாங்க அப்படிங்கவும் உடனே தீப்தி சொல்கிறாங்க, ஆமாங்க நீ சொல்கிறதான் கரெக்டு, நான் இப்பவுமே என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்திராணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே தீப்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க மேடம், நீங்கள் வந்து ரித்தியாவுக்காக நகையெல்லாம் போட்டிங்களா, அந்த நகை எதுவுமே இப்போ காணலை அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற தீப்தி அப்படிங்கும்போது, ஆமா நான் தான் உங்ககிட்ட இப்படி சொன்னேன்ட்டு நீங்க யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, ஆனா நகை எதுவுமே காணல, எங்களுக்கு என்னமோ அயலி தான் நகையை எடுத்திருப்பாளோன்னு சொல்லி சந்தேகமா இருக்குது. இந்த கல்யாணம் ஆரம்பத்துல இருந்தே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கப்பட்டவ அவ தான், அதுக்காக அந்த நகையெல்லாம் அவ தான் எடுத்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணி கோவத்தோட இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்திராணியும் அவங்க கபிலனோட அம்மாவிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருமே வந்து அவங்க ஜமுனா குடும்பத்திட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நாங்க போட்ட நகை எங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அவங்க வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருந்தாங்க. ஆமா நீங்க ரித்திகாவுக்காக கொடுத்த நகை எதுவுமே காணலை அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே இந்திராணியும் கபிலனோட அம்மாவும் பயங்கரமா கோபத்தோட திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அந்த நகை எல்லாமே வந்து நான் ரித்தியாவுக்காக நான் ஆசை ஆசையாக நான் வாங்கினது, அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்ப சொத்தும் அதில் இருந்துட்டு இருக்குது, நாங்கள் வந்து அதாவது பரம்பரையாக போடக்கூடிய நகையும் அதில் இருக்குது, அப்படி இருக்கும்போது அந்த நகை கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ கபிலனோட அம்மா சொல்கிறாங்க, அந்த நகை மட்டும் வரலன்னா அந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது அப்படிங்கவும் உடனே இந்திராணி வந்து உங்களுக்கு 4 மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே இந்த நகை வந்தாகணும், அப்படி இல்லைன்னா அந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு இந்திராணி சொல்லிடவும் இது கேட்டதுமே அயலி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, எப்படி நான் நகையோட வார அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா அவங்க இந்திராணி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கவும் அப்போ அந்த நேரத்தில் தான் தீப்தியும் வந்து இந்த மாதிரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அயலி தான் அந்த நகையை எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு. இது நல்லா இந்திராணி ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கவும் அப்போ கபிலனோட அப்பாவை தான் காட்டுறாங்க. என்ன இந்திராணி, நானும் உன்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், கொஞ்ச நேரமா நீ எதையோ வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிற, என்ன பிரச்சனைன்னு சொல்லுமா அப்படிங்கவும் அப்போ இந்திராணி வந்து தீப்தி ஃபோன் பண்ணினதையும் அயலி தான் நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறதையும் அவங்க இந்திராணி வந்து சொல்றாங்க. இது கிட்டதுமே அவங்க கபிலனோட அப்பா சொல்றாங்க, இங்க பாரு இந்திராணி, நீ எதுக்கு அவசரப்படாத, நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவங்க தான் நகையை தேடி வீட்டுக்கு போயிருக்கிறாங்களா, அப்படி இருக்கும்போது நீ வந்து அயலி தான் நகையை எடுத்து வச்சிருப்பான்னு நினைக்காத அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா அயலி வந்து வாராங்க. வரும்போது என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது நகை கிடைச்சிருச்சான்னு சொல்லி கேட்கவும் இல்லை நகை கிடைக்கல அப்படிங்கிறாங்க. ஆனா நீங்க வந்து கவலைப்படாதீங்க, நான் எப்படியாவது நகையோட நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப இந்திராணிக்கு வந்து அயலி மேலதான் சந்தேகம் வந்துட்டு இருக்குது. அது எப்படி நகை கிடைக்கலங்கிறா, ஆனா கண்டிப்பா நகை கிடைச்சிருங்கிறா, அப்போ அந்த நகை இருக்கிற இடம் அவளுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு இந்திராணி வந்து நினைக்கவும் அப்போ அவங்க சித்தப்பாட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. எனக்கு என்னமோ அயலி மேலதான் சந்தேகமா இருக்குது, அதனால நான் பேசாம அவன் மேல போலீஸ்களை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலான்ட்டு இருக்கிற அப்படிங்கவும் இது கிட்டதுமே அவங்க சித்தப்பா வந்து சொல்றாங்க, எங்க பாரு இந்திராணி, நீ இப்படி அவசரப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துறாத, இதனால அதாவது எல்லாருக்குமே நம்மளுக்கு அசிங்கம், அது மட்டும் இல்லாம கல்யாணமும் நின்றோம், நம்மளுக்கு எந்த அளவுக்கு சொசைட்டில பேரும் புகழமா நம்ம இருந்துட்டு இருக்கிறோம், இந்த விஷயம் மட்டும் இப்ப வெளியே தெரிஞ்சிச்சுன்னா இந்திராணி வீட்டு விசேஷத்துல நகையெல்லாம் காணாம போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீடியாக்காரங்களாம் இது பெரிய விஷயமா ஆக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம கபிலனோட கல்யாணமும் கேள்விக்குறியாயிரும், ரித்யாவோட வாழ்க்கையை நீ நினைச்சு பாரு அப்படின்னு சொல்லவும் அதனால நீ அவசரப்படாத அப்படிங்கும்போது சித்தப்பா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அதுக்காக நம்ம விட்டுற முடியுமா என்ன, எவ்வளவு நகையை நம்ம கொடுத்துருக்குறோம், அது மட்டும் இல்லாம நம்ம பரம்பரை நகையே அதுல இருக்குது, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி சர்வசாதாரணமா நம்ம விட்டுற முடியும், இப்பவுமே இவங்க நம்ம கொடுத்த நகையெல்லாம் இவங்க வந்து திருடி வச்சிருக்காங்கன்னா அப்போ கல்யாணத்துக்கு அப்புறமா இவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க? இவங்களை நம்பி இவங்க வீட்டு பொண்ணை நம்ம எப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லவும், நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, அதான் அவங்களுக்கு 4 மணி நேரம் நீ டைம் கொடுத்துருக்கேல, இன்னும் அது முடியறதுக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்குதுல்ல, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு முடிவுக்கு வரலாம், ஆனால் இப்போ நீ அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாத அப்படிங்கும்போது அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, இல்லை சித்தப்பா 2 மணி நேரத்துக்கு அப்புறமா கூட கண்டிப்பாக அந்த நகை கிடைக்க போகிறது கிடையாது, நகை கிடைக்கலன்னு தான் அவங்க சொல்ல போகிறாங்க, ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம அயலி மேலே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்னா அவளை விசாரிச்சாக்கி கண்டிப்பாக வந்து நகை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா நான் சொல்கிறத கேளு, நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நீ எடுத்த கவுத்தன்னு எந்த விஷயத்தையும் நீ செஞ்சிடாத, இதனால நம்ம குடும்பத்துக்கும் அசிங்கம் ஏற்படும், அதனால நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கபிலனோட அம்மா வந்துருந்தாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்திராணி சொல்கிறது தான் கரெக்டு, பேசாமல் நம்ம அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கபிலனோட அப்பா வந்து திட்டுறாங்க, இப்போ தான் நான் அவளை சமாதானப்படுத்தி வச்சிருக்கிறேன், இப்போ அடுத்ததான் இந்த பிரச்சனை நீ எடுத்துட்டியா, நீ கொஞ்சம் அமைதியா இரு, அவங்களுக்கு தான் 4 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கோம்ல அப்படிங்கவும், அதுதான் 2 மணி நேரம் முடிஞ்சிருச்சுதே, இப்போ வரைக்கும் ஒரு அணக்கத்தையும் காணல, இன்னும் 2 மணி நேரத்துக்குள்ள அவங்க நகையை எடுத்துட்டு வந்துட போறாங்களா என்ன அப்படிங்கவும், இங்க பாரு நம்ம கொடுத்த டைம் முடியட்டும், அது வரைக்கும் அவங்க ஏதாவது ஸ்டெப் எடுக்காங்களான்னு பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணிக்கிடலாம், அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கவும் அப்போ இந்திராணி சொல்றாங்க, அவங்களுக்கு கொடுத்த 4 மணி நேரத்துல 2 மணி நேரம் முடிஞ்சு போச்சுது, இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நகை கிடைக்கலன்னா கண்டிப்பா நான் அயலி மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லவும், சரிதாம்மா அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்னு கபிலனோட அம்மா சொல்லியிருந்தாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா அயலிக்கு வந்து தீப்தி மேலையும் அவங்க லவ்வர் மேலேயும் தான் சந்தேகம் வருது. அப்ப சிவா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க, எனக்கு என்னமோ இந்த நகை எல்லாத்தையும் வந்து தீப்தி தான் எடுத்திருக்கணும்னு எனக்கு சந்தேகமா இருக்கு, ஏன்னா அவள் லவ்வருக்கு வந்து பணம் தேவைப்படுது, அவனை வந்து வெளியூருக்கு போறதுக்காக அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே அடுத்து அயலியும் சிவாவும் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.